கீர்த்தி திரு அகவல் தில்லையில் அருளியது சிவபெருமானுடைய புகழ் பெருகும் செய்கையெல்லாம் கூறுவது இந்த அகவல் இறைவன் நீக்கமர நிறைந்திருப்பது பல ஞான நூற்களை அருளியது அவன் நிகழ்த்திய அற்புதத் திருவிளையாளர்கள் திருத்தசாங்கம் ஆகியவை இந்த அகவலில் கூறப்படுகின்றன தில்லை திருவடி பல்லுயிர் எல்லாம் ஆகி எண்ணில் பல்குணம் எடில் பெற விளங்கி மண்ணுள் விண்ணுல் வானோருலகுல் துண்ணிய கல்வி தோற்றியும் அடித்துள் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர கொண்ட கொள்கையும் மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் பூதங்கள் அனைத்தும் விரிய இடம் கொடுக்கும் ஆகாயத்தலமாகிய தில்லை என்னும் படமையான நகரில் நடனமாடிய திருவடியால் எல்லா உயிர்களத்தும் இடைவிடாமல் ஆடுபவனாகி எண்ணிக்கையற்ற பல்வேறு குணங்களோடும் உயிர்களிடம் அழகுடன் விளங்கி மண்ணுலகையும் சொர்க்கத்தையும் வானோர் வாழும் உலகையும் படைத்து அங்கங்கே உள்ள உயிர்களுக்கு பக்குவமடைவதற்கான கல்வியறிவை தந்தும் திருவடிக்கண் சேரும் பக்குவம் வந்ததும் கல்வியறிவை அழித்தும் என்னுடைய அறியாமையாகிய இருவளை முழுவதும் நீக்கியும் அன்புமிக்க அடியார் உள்ளத்தை தான் இருக்கும் இடமாகக் கொண்ட கொள்கையும் அதனால் பெற்ற சிறப்பும் நிலை பெற்ற மகேந்திர மலையில் தான் முன்பு கூறிய ஆகமங்களை வெளிப்படச் செய்த திருவருளும் கல்லாடத்துக் கலந்து இனிதருளி நல்லாளொடு நயப்புறவு பஞ்ச பள்ளியில் பால் மொடி தன்னொடும் எஞ்சாது ஏண்டும் இன்னருள் விளைத்தும் கிராதவேடமொடு கிஞ்சுகவாயவள் கொங்கை நல்தடம் படிந்தும் கேவேடரையாகிக் கெளிரிது கேவேடராகி மாவேட்டு ஆகிய ஆகமம் வாங்கியுள் மற்று அவை தம்மை மகேந்திரத்து இருந்து குற்ற ஐமுகங்களால் பணித்து அருளியும் கல்லாடம் என்ற தலத்தில் கலந்து இன்பமுடன் எழுந்தருளி உமையவளுடன் இன்பம் எய்தியும் பஞ்சப்பள்ளி என்ற தலத்தில் பால் போன்ற மொழிகளைப் பேசும் உமையவளுடன் எழுந்தருளி என்றும் குறையாத திருவர்களை விளைவித்தும் வேட்டுவக்கோலத்துடன் முறுக்க மலர்போல் சிவந்த வாயினை உடைய உமாதேவியின் ஒன்றோடொன்று நெருங்கியுள்ள முலைகளில் தோய்ந்தும் உயிர்களுக்கு போகத்தை நல்கியும் வலிகனாகி சுராமீனைக் கொன்றும் பெரிய ஏடுகளில் எழுதப்பெற்ற ஆகமங்களை கொண்டு வந்தும் அந்த ஆகமங்களை மகேந்திர மலையில் எழுந்தருளி இருந்து தன்னுடைய ஐந்து புகங்களாலும் மக்களுக்கு உபதேசித் தருளியும் நம் தம்பாடியில் நான் மறையோ நாய் அந்த அரியநாயமந்து அருளியுள் வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினது ஆகி ஏருடை ஈசல் இப்புவனியை உய குருடை மங்கையும் தானும் வந்து அருளே குதிரையைக் கொண்டு குடநாடு அதன் விசை சதுர்பட தான் எடுந்து அருளியும் வேலம்புத்தோர் விட்டேறு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் நந்தம்பாடி என்ற தலத்தில் நான்கு வேதங்களையும் அறிந்த அந்தணனாய் எல்லையில்லா கருணை மிக்க குருநாதனாய் எழுந்தருளியும் உலகம் உய்வதற்காக பல்வேறு வடிவங்களை தாங்கி பல பல இயல்புகளை உடைய பல நூறாயிரம் பொருட்களுமாகி இடவ வாகனத்தை உடைய இறைவன் தன் உடம்பில் ஒரு பகுதியாக உள்ள உமையும் தானுமாய் எழுந்தருளி குதிரையை ஓட்டிக்கொண்டு திருப்பெருந்துறைக்கு மேற்கே உள்ள பதியில் மிக சாமர்த்தியமாக கூட்டத்துள் ஒருவனாய் தானே எழுந்தருளி வந்தும் வேலம்புத்தூர் என்ற தலத்தில் உக்கிரகுமார பாண்டியனாக வந்த முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்து அழகான திருக்கோலம் காட்டிய கொள்கையும் புத்தூர் விற்படு வேடற்கு ஈழ்்திளையும் முக்கடியருளிய முழுத முக்கடியருளிய முழு தழல் மேனி சுக்கு அதாக காட்டிய துன்பையும் அரியொடு பிரமேற்கு நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியல் தனக்கு பரிமாவிற்கு ஏண்டு கனகம் பெறாது ஆண்டான்யம் கோன் அருள்வடி இருப்ப தோண்டு சோதி தோற்றிய துல்மயுல் அந்த நல்லாகி ஆண்டு கொண்டு அருளி இந்திரல் காட்டிய இயல்பும் சாந்தம்புத்தூர் என்ற தலத்தில் விற்போர் புரியும் வேடனுக்காக கண்ணாடியில் படைக்கலன்களை படைத்துக் கொடுத்த தன்மையும் குதிரைக்கு வைக்கும் கொள்ளுப்பையில் நெருப்பனைய திருமேனியை சொக்கலிங்கமாக காட்டிய பழமையும் அறியும் பிரமணம் அளக்க முடியாதவன் நரியை குதிரையாக்கிச் செய்த நற்செயலும் என்னை ஆட்கொண்டருள அழகான திருவணிகளை அருளிய சிவபெருமான் பாண்டிய மன்னனுக்கு குதிரைகளை விற்று அவன் கொடுத்த பொன்னை விரும்பாமல் என்னை விரும்பி ஆண்ட பெருமான் அவன் அருளையே நாடி நிற்கும் எனக்கு முன் தூண்டி விடப்பெற்ற ஜோதி வடிவாய் தோன்றிய படமையும் அந்த வடிவில் என்னை ஆண்டு கொண்டு அருள் செய்து எல்லாம் வல்ல சித்தனாய் என் முன் மாய வித்தைகள் காட்டிய இயல்பும் மதுரை பெருநல் இருந்து குதிரை சேவகல்லாகிய கொள்கையும் அது சுமந்து அருளிய பரிசுல் மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவணம் அதனில் பொலிழ்ந்து இனிது அருளி தூவணமே நீ காட்டிய தொன்மையும் பாத ஊரினில் வந்து இனிது அருளி பாத சிலல் ஒளி காட்டிய பண்பும் பெருமையும் நன்மையுமிக்க மதுரை என்னும் பெரிய நகரத்தில் குதிரை வீரனாக காட்சி தந்த கொள்கையும் அந்த மதுரை மாநகரில் வந்தே என்ற அன்புமிக்க மிக்க அடியவனுக்காக அழகாய் மண் சுமந்து அருள் செய்த தன்மையும் உத்தரகோஷமங்கை என்னும் தலத்தில் எழுந்தருளி ஞான குருவாக வேடம் காட்டிய இயல்பும் திருப்பூவனத்தில் விளக்கமாய் எழுந்தருளி பொன்னனையாள் என்ற பக்தைக்கு களிம்பெறாத தூய்மையான நிறமிக்க பொன்மேனியை காட்டிய படஞ்செயலும் திருவாத ஊருக்கு வந்தரு சிறையில் கிடந்த என் காதுகளில் திருவடிச் சிலம்பு ஒலி கேட்பித்து அருள் செய்த பண்பும் திருயார் பெருந்துரை செல்வனாகி சோதியில் கரந்த கள்ளமோ பூவலம் அதனில் பொலிந்து இனிது அருளி பாவநாசம் ஆக்கிய பரிசுல் தண்ணீர் சயம் பெற வைத்து நல் நீர் சேவகள் ஆகிய நன்மையும் விருந்தி நல்லாகி வெண்காடு அதனில் குருந்தீன் குறுந்தில் கீழ் அன்று இருந்த கொள்கையும் பட்டமங்கையில் பாங்காயிருந்து அங்கு அருளிய அதுவும் திருவளர்ந்தோங்கும் திருப்பெருந்துறையில் நான் பெற்ற பெருஞ்செல்வமாய் காட்சி தந்து எல்லா ஜோதிகளும் எந்த ஜோதியிலிருந்து தோன்றினவோ அந்தக் கருவான ஜோதியில் தன் உருவை மறைத்து கொண்ட கள்ளத்தனமும் பூமண்டத்தில் எல்லா உயிர்களோடும் இணைந்து அவற்றின் பாவங்களை அடித்தருளும் தன்மையும் பாண்டிய மன்னன் படைகளின் தாகம் தீர்த்து அவை வெற்றி பெறுமாறு தண்ணீர் பந்தல் வைத்து சிவஞான நன்னீர் தரும் காவலன் ஆகிய நற்செயலும் என்றும் புதியவனாகி திருவெண்காட்டில் குறுந்த மரத்தின் கீழ் வீட்டிருந்த கொள்கையும் பட்டமங்கலம் என்ற தலத்தில் அழகுடன் எழுந்தருளி இயக்கமாதர் அருவர்க்கும் அட்டமா சித்திகளையும் அருளிய தன்மையும் வேடுவல் ஆகி காடு அது தன்னில் கரந்த கள்ளமோ மெய்காட்டிட்டு வேண்டு கொண்டு தக்கால் ஒருவன் ஆகிய தன்மையுள் ஓரியூரில் உகழ்ந்து இனிது அருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசு மாண்டூர் தன்மில் கீண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ்ந்தீவில் கோலம் கொண்ட கொள்கையும் தேன் அமறு சோலை திருஆரூரில் ஞானல் தன்னை நல்கிய நன்மையும் வேடனாக தாம் விரும்பியவாறு உருவம் கொண்டு பாண்டிய மன்னனுக்கு வெற்றி தந்து சோழ மன்னனை மடுவில் வீழ்த்தி காட்டில் மறைந்த கள்ளத்தனமும் சுந்தர சாமந்தன் என்னும் சிவபக்தனுக்காக பெரும்படைகளும் படைத்தலைவனும் போல காட்சியளித்து வேண்டிய உருவங்கொண்டு அருள் புரியும் பெருமை உடையவனாய் காட்டிய தன்மையும் ஓரியூர் என்ற தலத்தில் சைவ அந்தன பெண்ணுக்கு உள்ளமுவந்து அருள் செய்து இந்த பூமியில் குழந்தையாய் தோன்றிய தன்மையும் பாண்டூர் என்ற ஊரில் நீங்காமல் நிறைந்திருந்தும் தேவூர் என்ற ஊருக்கு தெற்கில் உள்ள தீவில் ஆளும் அரசனாக கோலம் கொண்ட கொள்கையும் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திருவாரூரில் சித்தீச்சர குருமூர்த்தியாக ஞானோபதேசம் செய்த நற்செயலும் அதனில் படிம வைத்த பரி ஏகம்பத்தில் இயல்பாய் பாகல் பெண்ணோடு ஆயின பரிசுள் திருவாஞ்சியத்தில் சிற்பற இருந்து மறையார் கூடலியோடு மகிழ்ந்த வண்ணமுய் சேவகன் ஆகி திஞ்சிலையே பாவகம் பல பல காட்டிய பரிசுள் கடம்போர் தண்ணில் இடம்பெற இருந்தும் இங்கோய் மலையில் எடில் அது காட்டியுள் ஐயாறு அதனில் செய்வல்லாகியுள் துருத்தி தன்னில் திருப்பனையூரில் திரு திருவடை மருதூரில் அடியார்களோடு நெருக்கமாக எழுந்தருளி இருந்தும் தெய்வத்தன்மை மிக்க திருவடிகளைச் சூட்டிய தன்மையும் திருவேகம்பம் என்னும் காஞ்சிபுரத்தில் தான் மட்டும் தனித்திருந்தும் உமாதேவிக்கு ஒரு பாதி அளித்து சிவசக்தி வடிவாய் காட்சியளித்தும் தோன்றிய தன்மையும் தலத்தில் சிறப்புடன் இருந்து மனமிக்க கூந்தலை உடைய நாக கன்னிகையை அம்மையின் பாகத்தில் அமர்த்தி மகிழ்ந்த தன்மையும் அட்டாளிச் சேவகனாகி கையில் வில்லேந்தி பாண்டியனை வெல்ல சமணர் அனுப்பிய யானையை வென்று பலவாறு தோற்றங்கள் காட்டிய தன்மையும் கடம்பூரில் தனக்கென தனிப்புகள் பெற்றிருந்தும் திரு மலையில் தன் அடகு திருக்கோலம் காட்டியும் திருவையாற்றில் ஆதிசைவ அந்தனராகி தன்னைத்தான் அர்ச்சித்த மூர்த்தியாகியும் திருத்துருத்தியில் காதலோடு இருந்தும் திருப்பனையூரில் விருப்புடன் எழுந்தருளியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும் கழுக்கு அதனில் இருந்தும் புறம்பயம் அதனில் அரம்பல அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்த மில் பெருமை அழல் உருக்கறந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு போல வந்தருளி வந்தருளியவரு தன்யுல் தன்மையில் படுத்து தானே ஆகிய தயாபரல் எம் இறை சந்திர தீபத்து சாத்திரல் ஆகி அந்தரத்து இடிந்து வந்து அழகு அமரே பாலையுள் சுந்தரத்தன்மையோடு சீர்காழியில் அம்மையப்பராக காட்சியளித்தும் திருக்கடுக்குன்றத்தில் என்னை மறக்காமல் வந்து திருக்கோலம் காட்டியும் திருப்புறம்பயத்தில் வணிகப்பெண் மனத்துக்கு சாட்சிநாதனாகி அறங்களை அருளிச் செய்தும் திருக்குற்றாலத்தில் சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளியும் அளவற்ற பெருமை உடைய ஜோதி வடிவத்தை மறைத்து அழகுமிக்க வடிவுடைய குரு புதல்வன் உருவம் தாங்கி இந்திரஜாலம் போல என் முன் எழுந்தருளின் எல்லாருடைய தன்மைகளையும் தன்னுள் அடங்கச் செய்து அவர்கள் நெஞ்சில் தான் மட்டுமே தனித்து விளங்கும் தனிப்பெரும் கருணையாளனாகிய எம் இறைவன் சந்திரதீபம் என்னும் நகரில் சாத்திரங்களைத் தருபவனாகி வானத்திலிருந்து இறங்கி வந்து அடகு மிக்க உள்ள மக்கா என்னும் பாலை வனத்தில் அடகிய கல்வடிவான தன்மையோடு நெருங்கி இருந்து அருள் செய்தும் மகிந்திர வெற்பல் அந்த மில் பேருமை அருள் உடை அண்ணல் எந்தமை ஆண்ட பரிசது பகரில் ஆற்றல் அது உடைய அழகு திருவோரு நீற்று கோடி நிபிள் தீ காட்டியுள் ஊனம் தன்னை பொருங்குடல் அருகுல் ஆனந்தமே ஆரருளுள் மாதில் கூருடை மா பெருள் கருணையல் நாத பெரும்பறை நவின்று கரங்கவம் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டு கழுக்கடை தல்லை கை கொண்டு அருளியுள் மூலம் ஆகிய மும்மலம் அருக்குள் தூய மேனி சுடர் விடு சோதி காதலல் ஆகி கழு மாலை ஏல் உடைத்து எில் பெற அண்ணில் தோ அரியோடு பிரப்கு அளவறியாதவள் பரிமாவில் மீசை பயில் வண்ணமுல் மீண்டு வாராவளி அருள் புரியவள் பாண்டி நாடே பழம்பதியாக பக்தி செய்ய அடியரை உத்தர பரம்பருத்துய்பவன் ஆதி மூர்த்தி ஆதிமூர்த்திகட் அருள் புரில் அருளிய தேவதேவல் திருப்பெயர் ஆகவுள் இருள் கடிந்து அருளிய இன்பவோ தேல் அருளிய பெருமை அருள்மலையாக இவ்வாறெல்லாம் எமக்கருள் புரியும் மந்திரமலையாகிய மகேந்திர மலையில் விளங்கும் அளவற்ற பெருமையும் அருளும் உடைய பெருமான் எங்களை ஆட்கொண்ட தன்மையைப் பேசினால் அது கீழ்கண்டவாறு அமையும் பேராற்றல் மிக்க பேரடகுடைய அறத்தின் வடிவாய் திருநீர் அணிந்து தோன்றும் இடவத்தை உடைய கொடியை உயர்ந்து விளங்கச் செய்தும் ஆணவ மலத்தை முழுவதும் மாற்றி ஆட்கொள்ளும் ஆனந்தத்தையே ஆறாக அருள் செய்தும் அருட்சக்தியை ஒரு பாகமாக உடைய கருணையாளன் நாதமாகிய பெரிய பறையை விரும்பி ஒலிக்கச் செய்தும் ஆன்மாக்களுக்கு ஆணவம் முதலிய மலங்கள் வந்து சாராமல் ஆண்டருள் புரியும் எம்பெருவான் முத்தளைச் சூலத்தை திருக்கரத்தில் தாங்கியும் ஆன்மாக்களுக்கு இயல்பான ஆணவ கண்ம மாயங்களாகியும் மலங்களையும் போகச் செய்பவன் தூய திருமேனி சுடர் சுடர்வீசும் எம்பெருமான் அடியார்கள் வாழ் அன்புடையவனாகி அவர்கள் சூட்டிய செங்கலு மாலையை பொருந்திய அடகுற விரும்பி அணிந்தும் திருமால் நான்முகன் இவர்களால் அளக்க முடியாத சிவபெருமான் குதிரையை தன் ஊர்தியாக்கி அதன் மீது எடுந்தருளிய பேரடகும் ஆன்மாக்கள் இவ்வுலகில் மீண்டும் பிறக்காமல் பிறவா வரமருடும் பெருமான் பாண்டிய நாட்டையே தன் பழைய திருத்தலமாகக் கொண்டும் பக்தி செய்யும் அடியார்களை வானோர்க்கு முயர்ந்த உலகத்தில் வைத்து பாதுகாப்பவன் உத்தரகோஷமங்கையே தனக்குரிய ஊராகக் கொண்டும் ஐந்தொழில் புரிய நியமிக்கப்பட்ட பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவன் என்று சொல்லப்படும் முதல் மூர்த்திகளுக்கு அவர்கள் அந்தந்த தொழில் புரிய அருள் செய்யும் தேவதேவன் என்ற பெயரையே தன் திருப்பெயராக கொண்டும் அறியாம இருள் மாற்றி ஆட்கொள்ளும் இன்பத்தை வாகனமாக உடைய திருவருளையே தனக்குரிய மலையாகக் கொண்டும் இவ்வாறு பத்து அங்கங்களாலும் இறைவன் அடியவரை ஆட்கொள்ளுகிறான் எப்பெரும் தன்மையும் திறமும் அப்பரிசு அதனால் கொண்டு அருளி நாயினேனை நலூமலி தில்லையுள் கோலம் ஆதரு பொதுவினில் வருக என வருக ஏல என்னை இங்கு ஒழித்து அருளி அன்று உடல் செல்ற அருள் பெருள் அடியவரே ஒன்ற ஒன்ற உடன் கலந்து அருளியும் வந்திலாதார் எரியில் பாயவும் ஆகி மயக்கம் எதியும் பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும் கால் விசைத்து ஓடி கடல் புகண்டி நாதநாத என்று பாதம் பாதம் அடியார்கள் ஒவ்வொருவருடைய தன்மைக்கும் தகுதிக்கும் ஏற்றபடி அவரவர்க்கு உரிய தன்மைகளால் ஆட்கொண்டு அருள் செய்து நாய் போன்ற என்னை நலமிக்க தில்லையில் அழகிய பொன்னம்பலத்திற்கு வருக என்று கட்டளையிட்டு என்னை மட்டும் என் தகுதிக்குப் பொருத்தமாக இங்கேயே விட்டுவிட்டு எம்பெருமான் மறைந்தான் அப்பொழுது அவனோடு கூட சென்று அடியவர்கள் இரண்டற கலக்க அவர்களோடு இறைவனும் கலந்தருளியும் அவ்வாறு கலக்கும் பேறு பெறாதவர்கள் குருநாதன் மறைந்தபொழுது எழுந்த சோதியுள் பாயவும் சிலர் அவன் மேல் கொண்டு மயங்கி வீழ்ந்தும் பூமியில் விழுந்து புரண்டு அலறியும் காலால் வேகமாக கடற்கரை வரை ஓடிச் சென்று எங்கள் நாதனே நாதனே என்று அழுது புலம்பியும் இவ்வாறு முன்பு திருவடிப்பேறு பேறு அடையாதவர்கள் இப்பொழுது திருவடி பெறவும் பதஞ்சலிக்கு அருளிய பரம நாடக என்று இதம் சலிப்பு எய்த நின்று ஏங்கினர் ஏங்கவோ எழில் பெறும் இமயத்து இயல்பு உடை அம்புல் பொலிதரு புலிவூர் பொதுவினில் நடம் த நடம் நவில் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகு ஒரு சிறுநகை இறைவல் இண்டிய அடியவரோடு புலிதரு புக்கு இனிது அருளினல் ஒலிதரு கைலை உயரே கிழவோனே பதஞ்சலி முனிவருக்காக பதஞ்சலியாமலாடும் ஆனந்த நடராஜ பெருமானே என்று மனம் சலிக்க நின்று ஏங்கிய அடியார்கள் ஏங்கி நிற்கவும் அடகுமிக்க இமயத்தின் இயல்புகள் அனைத்தும் வாய்க்கப்பெற்ற பெற்ற பொன்னம்பலத்தில் திருநரணம் செய்பவனும் கொவ்வை கனிவோல் சிவந்த வாயனை உடைய உமையவளுக்கும் காளிக்கும் அருள் புரியும் திருமுகப் புன்னகை உடையவனும் ஆகிய இறைவன் அடியவர் வாழ்த்தொலி வழங்கும் உயர்ந்த நாதன் தன்னோடு நெருக்கமான அடியார்கள் கூட்டத்தோடும் பொலிவிமிக்க புலியூர் என்று சொல்லப்படும் தில்லையில் புகுந்து எமக்கு அருள் செய்து இனிது அமர்ந்திருக்கிறான் திருச்சிற்றம்பலம்